அனைவருக்கும் வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். விஜய் விஜயன், பன்னிரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, மூணு முப்பது ஏஎம், சித்தூர், சேலம் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இவர் வந்து லக்னம் வந்து கடக லக்னம், ராசி வந்து ரிஷப ராசி. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம். லக்னம் வந்து கடக லக்னம், லக்னம் வந்து கடக லக்னம், ராசி வந்து ரிஷப ராசி. ஸோ லக்னத்தில் செவ்வாய் இருக்கார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி, சுக்ரன், ராகு, புதன். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கார், கூடவே கேது இருக்கார். லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சனி நீச்ச வக்ரம் பெற்றிருக்காரு. லக்னத்துக்கு பதினோராம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் லக்ன அதிபதி அதிபதியான சந்திர பகவான் உச்சமாகி உச்சமாகி நல்ல வலுவாக இருக்கார். ஸோ கடக லக்னத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றிருக்காரு. செவ்வாய் நீச்சம் அடைந்தாலும் செவ்வாய்க்கு நீச்ச செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து சந்திரன் வந்து உச்சம் பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து ரிஷ ரிஷப ராசியில் உச்சமாகி நல்ல வலுவாக இருக்கார். ஸோ செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம். ஸோ செவ்வாய் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஸோ செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் செவ்வாய் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ இந்த கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி செவ்வாய். இந்த கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி ராஜ யோகாதிபதி செவ்வாய் பகவான். ஸோ இந்த கடக லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். பூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதி, பதவி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கார். ஸோ இந்த கடக லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி ராஜ யோகாதிபதி செவ்வாய் பகவான். லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். இந்த கடக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அவர் அவர் லக்னத்தில் இருக்கார் லக்னத்தில் இருக்கார். லக்னத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாகி நீச்ச பங்கமாகி நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்கார். ஸோ செவ்வாயும் நல்லா வலுவாக இருக்கார். ஏன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து நல்லா உச்சமாகி உச்சம் உச்சமாகி செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து சந்திரன் வந்து உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ லக்னம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது.
லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூட லக்னம் லக்னம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. ஏன்னா இந்த கடக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி லக்னத்தை தொடர்பு தொடர்பு கொள்வது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். ஸோ லக்னம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. உங்கள் லக்ன அதிபதி உங்கள் லக்ன அதிபதியான சந்திர பகவான் உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். உங்கள் லக்ன அதிபதி தான் உங்கள் கேரக்டரு, உங்கள் செயல்பாடு எப்படி, உங்கள் செயல்பாடு எப்படி இருக்கும், நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்களா, உங்கள் செயல்பாடு நல்ல நல்ல விதத்தில் அமையுமா, நீங்கள் எப்போ எப் நீங்கள் எப்படி செ செயல்படுவீங்க, நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக செயல்படுவீங்களா, நீங்கள் எல்லா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் நான் நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்களான்னு கா காமிக்கிறது லக்ன அதிபதி. லக்ன அதிபதி அந்த லக்ன அதிபதி சந்திர பகவான் லக்னத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்ல உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். ஸோ லக்னத்துக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். ஸோ நமக்கு எவ்வளோ லாபம் வருது, நம்ம லாபத்துக்கு குறிக்கக்கூடியது பதினோராம் இடமான லாபஸ்தானம். நம்மகிட்ட பணம் பணம் எவ்வளோ வருது, நம்மகிட்ட மான மாதம் மாதம் பணம் பணம் எவ்வளோ வருது, நமக்கு லாபம் இருக்கா இல்லையா குறிக்கக்கூடியது லாபஸ்தானம். நம்மளோட ஆசைகளை குறிக்கக்கூடியது லா லாபஸ்தானம். நம்மளுடைய ஆசைகளை குறிக்கக்கூடியது லாபஸ்தானம். நம்மகிட்ட எவ்வளோ பணம் வருது, நம்மகிட்ட பணம் ஒரு நல் பணம் வரவு நல்லா நல்லா இருக்கா, பணம் பணம் வருதா, நம்மகிட்ட எவ்வளோ பணம் புழங்குது, நம்மகிட்ட நிறைய பணம் புழங்கிடுச்சுன்னா நம்மகிட்ட நிறைய பணம் புழங்கிடுச்சுன்னா அது வந்து லாபஸ்தானம் லாபஸ்தானம் நல்லா வலுவாக இருக்குன்னு அர்த்தம். பதினோராம் இடமான லாபஸ்தானம் நல்லா வலுத்திருந்தால் நம்மகிட்ட நிறைய பணம் நம்மகிட்ட நிறைய பணம் வரும், நிறைய நிறைய லாபங்கள் வரும். ஸோ உங்கள்கிட்ட பதினோராம் இடம் நல்லா வலுத்திருக்கு. லக்கத்துக்கு பதினோராம் பதினோராம் இடமான லா லாபஸ்தானத்தில் சந்திரன் வந்து உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். உங்கள் லக்ன அதிபதி சந்திரன் வந்து உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரனுக்கு வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் நல்ல சுப ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது. அந்த ச அந்த சந்திரன் வந்து அந்த சந்திரன் வந்து உச்சம் பெற்றாலும், லக்னாதிபதி சந்திரன் உச்சம் பெற்றாலும் அந்த சந்திரனுக்கு வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஒளி. ஸோ உங்கள் லக்ன அதிபதி சந்திர பகவான் லக்னத்துக்கு பதினோராம் இடமான பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்ல உச்சமாக இருந்தாலும் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் நல்ல சுப ஒளி பொருந்திருக்கு. ஸோ லக்ன அதிபதி சந்திர பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் நல்ல ஒளி பொருந்திய நிலையில் இருக்கார். ஸோ லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். இது வந்து நல்ல அமைப்பு. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்ல நல்ல சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி வந்து செவ்வாய் பகவான். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் நல்ல வலுவாக இருக்கார். ஸோ அஞ்சாம் அதிபதி நல்லா வலுத்து இருக்கார். அஞ்சாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா லக்ன அதிபதி சந்திர பகவான் ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அஞ்சாம் இடமும் நல்லா வலுவாக இருக்குது. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் வந்து லக்னத்தில் உட்காந்துருக்காரு, சந்திரனோட வீட்டில் உட்காந்துருக்காரு.
ஒரு திரிகோணாதிபதி மறு திரிகோணத்தில் ஏறி மறு திரிகோணத்தில் ஏறி நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை லக்ன அதிபதியான சந்திர பகவான் ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொண்டு அந்த அஞ்சாம் இடத்தை நல்லா சுபத்துவப்படுத்தி நல்லா வலுத்திருக்காரு. ஸோ லக்னாதிபதி மற்றும் திரிகோணாதிபதியான சந்திரன் சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக இன்னொரு திரிகோணமான அஞ்சாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை சுபத்துவப்படுத்தி நல்லா வலுத்திருக்கு. ஸோ அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. அஞ்சாம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பகவானும் நல்ல நீச்ச நீச்ச பங்கமாகி நீச்ச பங்க ராஜயோகத்தில் நல்லா வலுத்திருக்கு. ஸோ அஞ்சாம் இடம் மற்றும் அஞ்சாம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவானும் நல்லா வலுத்திருக்கு, நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தேஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ஸோ உங்கள் லக்கத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானம். ஸோ அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் நல்லா வலுத்திருக்கு, நல்லா சுபத்தமாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை எந்த பாவ கிரகமும் தொட தொடர்பு கொள்ளலை. ஸோ ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது. உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து கும்பராசியில் இருக்கார். அந்த குரு வந்து வக்கரமாகி கூடவே கேது இருக்கார். ஸோ குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரி, கேது வந்து ஏழு டிகிரி. ஸோ ஸோ குரு வக்கர குரு வக்கர குருவாக இருக்கார். குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரி. ஸோ குரு வந்து மீன ராசி நோக்கி போய் கொண்டு போய் கொண்டு இருக்கார். குரு வந்து வக்கரமாக இருக்குது. ஸோ குரு வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சாலும் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் வந்து நல்லா வலுத்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல மறைஞ்சாலும் அந்த குரு வக்கரமாக இருந்தாலும் குரு வந்து மீன ராசியை நோக்கி போகிறாரு, இருபத்தி ஒம்பது டிகிரி. ஸோ குரு நல்லா வலுத்துருக்கு. ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பெற்று இருக்கார். கூடவே சுக்கிரன் இருக்கார், கூடவே ராகு இருக்கார், கூடவே புதன் இருக்கார். அஸ்தங்கமாகி புதன் வந்து அஸ்தங்க அஸ்தங்கமாயிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாதுன்னு. புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஸோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், தனஸ்தானம், பேச்சு ஸ்தானம், வாக்கு ஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் இருக்காங்க இருக்காங்க. ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். வக்ர குருவோட ஏழாம் பார்வையில் ஆட்சி பெற்ற சூரிய பகவான் ரெண்டாம் இடத்த அதிபதி நல்ல சுபத்துவமாக இருக்கார். சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரி, சூரியன் வந்து இருபத்தி அஞ்சு டிகிரி. ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கார். சிம்ம ராசியோட அதிபதி சூரிய பகவான். அவர் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் நல்ல சுபத்துவமாக இருக்கார் சூரிய பகவான். ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். சூரியன் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் சூரிய பகவான் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்க காரணத்தினால உங்கள் ஜாதகத்தில் சிவராஜ யோகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சிவராஜ யோகம், ஏன்னா குரு வந்து ஏழாம் பார்வையில் ஏழாம் பார்வையில் சூரியனை தொடர்பு கொண்ட ஒரு காரணத்தினால உங்கள் ஜாதகத்தில் சிவராஜ யோகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சிவராஜ யோகம் இருக்குது. ஸோ நீங்கள் சூரியன் சம்மந்தமாக நல்லா வருவீங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து சூ சூரியன் சம்மந்தமான சிவராஜ யோகம் சிவராஜ யோகம் என்ன யோகம் யோகம் இருக்க காரணத்தினால நீங்கள் சூரியன் சம்மந்தமான துறையில் சாதிப்பீங்க. சூரியன் சம்மந்தமான துறையில் சாதிப்பீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அரசு மற்றும் அரசு வேலை குறிக்கக்கூடிய சூரியன் சூரியன் வந்து நல்ல சுபத்துவமாக இருக்கார். சூரியன் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. அரசியல் மற்றும் அரசு வேலையை குறிக்கக்கூடிய சிம்ம ராசி, அந்த சிம்ம ராசியில் சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் இருக்காங்க. கூடவே குருவோட வக்கர குருவோட ஏழாம் பார்வை சிம்ம ராசி மேலே படுது. சுப கிரகமான புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் மற்றும் குருவோட ஏழாம் பார்வையும் சிம்ம ராசி மேலே படுது. ஸோ சிம்ம ராசி நல்ல சுபத்துவம் அது. ஸோ அரசியல் மற்றும் அரசு வேலை அதிகாரத்துக்கு குறிக்கக்கூடிய சிம்ம ராசி, அதிகாரத்தை அதிகாரத்துக்கு குறிக்கக்கூடிய சிம்ம ராசி நல்ல சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் வந்து தர்ம கர்மாதிபதி யோ யோகமும் இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம்னா ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி தொடர்பு கொள்வது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஸோ ஒன்பதாம் மத்த ஒன்பதாம் அதிபதி குரு பகவானும் பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் தொடர்பு கொள்கிறாங்க. அது எப்படின்னா, பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையில் எட்டாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்து அதிபதியான குரு பகவானை தொடர்பு கொள்கிறாரு. செவ்வாய் வந்து இருபது டிகிரி இருபது டிகிரி, குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரி. ஸோ செவ்வாயோட எட்டாம் பார்வையில் செவ்வாயோட எட்டாம் பார்வையில் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானை தொடர்பு கொள்கிறாரு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம்னா ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறது, ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறது, ஏழை மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, ஏழை மக்கள்கிட்ட நல்ல உதவி செய்கிறது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். அதே மாதிரி உங்கள் ஜா உங்கள் ஜாதகத்தில் வந்து மகாதன யோகமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் மகாதன யோகமும் இருக்குது. மகா மகாதன யோகம்னா மகாதன யோகம்னா ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பதினோராம் அதிபதி தொடர்பு தொடர்பு கொள்வது தான் மகாதன யோகம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் அதிபதி சூரிய பகவான், ஒன்பதாம் அதிபதி குரு பகவான், பதினோராம் அதிபதி சுக்கிரன் பகவான். ஸோ இந்த மூணு பேரும் ஒரு ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் மகாதன யோகம் இருக்குது. ரெண்டாம் அதிபதி சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார், ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. குரு பகவான் குரு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானோட ஏழாம் பார்வையில் ரெண்டாம் ரெண்டாம் அதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று சுபத்துவமாக இருக்கார். குரு ப ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானோட ஏழாம் பார்வையில் ரெண்டாம் அதிபதியான சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார்.
கூடவே ப கூடவே பதினாறாம் அதிபதியான சுக்கிர பகவானும் சூரியன் மற்றும் குருவோட ஓரளவு தொடர்பு கொள்கிறாங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து மகாதன யோகம் மகாதன மகாதன யோகம் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் வந்து பொருளா பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க ப்ரோ. ஆனால் இவ்வளோ யோகம் இவ்வளோ யோகம் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தசா புத்தி வரணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து இவ்வளோ யோகம் இவ்வளோ யோகம் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் தசா புத்தி வரணும். தசா புத்தி வந்தால் தான் அனுபவிக்க முடியும். வந்து கொஞ்சம் பணக்கார குடும்பத்தில் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலியில் பிறந்திருப்பீங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நல்லா வலுத்திருக்கனால நீங்கள் வந்து கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலியில் பிறந்திருப்பீங்க. கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலியில் பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜாதகத்து உங்கள் ஜாதகத்தில் உள்ள திரிகோண அதிபதிகள், திரிகோண திரிகோணஸ்தானம் மற்றும் திரிகோண அதிபதிகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா சுபத்துவமாக இருக்குது, நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். உங்கள் ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஜாதகம், நல்ல சுபத்துவமான ஜாதகம், நல்ல யோகமான ஜாதகம். உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த பாலிடிக்ஸு, இந்த அரசியல் அரசியலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. இந்த கவர்மெண்ட் ஜாப்பு அரசியல்லையும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து எல்லா யோகமும் இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தசா புத்தி வரணும். தசா புக்தி. ஸோ தசா புத்தி வந்து பார்ட் டூவில் பார்ப்போம். தசா புத்தி வந்து பார்ட் டூவில் பார்ப்போம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து எல்லா யோ யோகமும் இருந்தாலும் தசா புத்தி இப்படி தான் பலன் நடக்கும். தசா புத்தி இப்படி தான் பலன் நடக்கும். ஸோ பார்ட் டூவில் பார்ப்போம். பார்ட் டூவில் பார்ப்போம்.